அந்த செகண்ட் மேரேஜ் வந்து சக்ஸஸாக போகிறது, ஃபர்ஸ்ட் மேரேஜ் இது ஆளே மாறிட்டான், இந்த எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வரும்ல சார்.
அதுக்கு காரணம், முதல் திருமணம் வசிய பொருத்தம் இல்லாமல் பண்ணியிருப்பார்கள்.
ம்.
அடுத்தது வசிய பொருத்தத்தோடு செய்திருப்பாங்க.
ம்.
இந்த வசிய பொருத்தம் என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் எல்லாருக்கும் சமமானது.
ம்.
இதே போல் இந்த வசிய பொருத்தத்தை வைத்துக்கொண்டு கிரகங்கள் நட்பா நட்பு இல்லையா பகையா என்றும் பார்க்கலாம்.
அடேங்கப்பா. ம்.
காரணம், அந்த கிரகமானது அந்த நட்சத்திரத்தை திருமணம் செய்து கொள்ளுகிறது என்பது அர்த்தம்.
ஓ.
காரணம், அந்த நட்சத்திரத்தில் அது சஞ்சாரிக்கிறது.
ம்.
அப்போ அந்த நட்சத்திரத்தை திருமணம் செய்து கொண்டு விட்டது.
ம்.
அப்போ இது இந்த நட்சத்திரத்துக்கும் அதில் இருக்கக்கூடிய நபருக்கும் ஒற்றுமை இருந்தால் கட்டாயமாக அந்த ஜாதகம் மேன்மைக்கு வரும்.
ம்.
பகையா அதுதான் நட்பு பகை பார்க்கணும். பொதுவாக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சனிக்கு சந்திரன் பகை அது போல எல்லாம் சொல்கிறாங்க. அது மாதிரி கிடையாது.
ம்.
காரணம், அவர் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவருக்கு பகை நட்சத்திரமா நல்ல நட்சத்திரமா, அதை பார்த்தும் ஜாதகத்துக்கும் அதை எடுத்துக்கலாம்.
சரி.
ஸோ ஆக 11 திருமண பொருத்தம்ன்றது 11 விதமான கல்யாண குணங்கள்.
ம்.
இப்போ குழந்தை பிறக்கிறதுக்கு மகேந்திர பொருத்தம் ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா குழந்தை இவர்களுக்குள்ள கம்பேட்டபிலிட்டி ஃபார் சில்ட்ரன். மனம் கம்பேட்டபிலிட்டி பார்க்கணுன்னா vasiam.
ம்.
இந்த வசிய பொருத்தத்தை வைத்து தான் அஷ்டமா சித்தே பண்ணுறது.
ஓ.
மாரணம், பேதனம், vasiam.
ஆ.
அதற்கே நாள் பார்க்கும்போது ஒருத்தரை vasiam செய்ய வேண்டும் என்றால் அந்த குறிப்பிட்ட நாளில் செய்ய வேண்டும்.
சரி.
அதுக்கும் வசிய பொருத்தம் பார்த்து தான் ஆகும். ஆக வசிய பொருத்தம் இருந்தால் தான் திருமண வாழ்க்கை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கடைசி வரை பிரியாமல் இருப்பாங்க.